Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஒரு.
மதுரை மாவட்டம் மாட்டுதாவணியைச் சேர்ந்தவர் சண்முக சுந்தரம். இவரது மனைவி சரண்யா. 35 வயதான இவர் மதுரை மத்திய தொகுதி பாஜக மகளிர் அணி பொறுப்பாளராக இருந்து வந்தார். இந்த தம்பதிக்கு 15 மற்றும் 13 வயதில் 2 மகன்கள் உள்ளனர். இவர்கள் குடும்பத்துடன் மதுரையில் வசித்து வந்த நிலையில் கடந்த 2021 கணவர் சண்முக சுந்தரம் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதனிடையே தனிமையில் இருந்த சரண்யாவுக்கு பாலன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் Pattukkottai க்கு அருகில் உள்ள உதய சூரியபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலன். இவர் மதுரை மேலூர் பகுதியில் டிராவல்ஸ் நடத்தி வருகிறார். திமுக பிரமுகராக இருந்த பாலன் அதே பகுதியில் ராசி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 21 வயதில் கபிலன் என்ற மகன் உள்ளார். மேலூர் சட்டமன்ற தொகுதியில் சீட்டு கேட்டு கிடைக்காததால் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிலையில்தான் மதுரையில் நடக்கும் பாஜக கூட்டங்களுக்கு சென்றபோது அங்கு வந்த சரண்யாவுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. சரண்யாவுக்கும் ஏற்கனவே திருமணமாகி கணவர் இறந்துவிட்ட நிலையில் அவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு உதயசூரியபுரம் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்த சூழலில் பாலனும் சரண்யாவும் உதயசூரியபுரம் கடைத்தெருவில் ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்துள்ளனர். கடந்த 5ஆம் தேதி இரவு பாலனும் அவரது மகன்களும் வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அதேபோல் கடையில் இருந்த சரண்யா 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீட்டிற்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது திடீரென அங்கு வந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்துள்ளனர். பதற்றமடைந்த அவர் என்ன ஏது என நினைப்பதற்குள் அந்த கும்பல் தாங்கள் வைத்திருந்த ஆயுதங்களால் சரண்யாவின் கழுத்து மற்றும் தலைப்பகுதியில் கொடூரமாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றது. இந்த தாக்குதலில் தலை துண்டிக்கப்பட்ட சரண்யா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த வாட்டாத்திக்கோட்டை போலீசார் சரண்யாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக Pattukkottai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சரண்யாவின் ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்த துர்கா என்ற பெண்ணை அழைத்து விசாரித்த போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பாலாவின் முதல் மனைவியான ராசியின் மகன் கபிலன் தங்களை தனியாக தவிக்கவிட்டு வேறொரு பெண்ணுடன் குடும்பம் நடத்துவதால் தந்தை பாலன் மீது கடும் ஆத்திரத்தில் இருந்துள்ளார்.
அதற்கு பழிவாங்க நினைத்த கபிலன் பாலனும் சரண்யாவும் இரவில் வீட்டிற்கு செல்வதை வேவு பார்க்கும்படி துர்காவிடம் கூறியிருக்கிறார். அதன்படி துர்காவும் பல நாட்கள் தகவல் கொடுத்திருக்கிறார். சம்பவத்தன்று சரண்யா தனியாக வீட்டிற்கு நடந்து செல்வதை வேவு பார்த்து சொல்லியுள்ளார். அப்போது அங்கு தயாராக இருந்த கபிலன், துர்காவின் கணவர் பார்த்திபன் மற்றும் குகன் உள்ளிட்ட கும்பல் சரண்யாவை கொடூரமாக வெட்டி சாய்த்து விசாரணையில் தெரிய வந்தது. இதனிடையே போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டைக்கு நடுவே கொலையாளிகள் மதுரை நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளனர். இதனிடையில் படுகொலை செய்யப்பட்ட சரண்யா யார் என்ற விவரங்கள் வெளியாகியுள்ளன. இவர்தான் அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் கார் மீது செருப்பு வீசியவர். கடந்த 2022ஆம் ஆண்டு காஷ்மீரில் ராணுவ வீரராக பணியாற்றிய மதுரையைச் சேர்ந்த லக்ஷ்மணன் பணியின் போது வீரமரணம் அடைந்தார். அப்போது அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது பாஜகவினர் சிலர் அவரது காரை வழிமறித்து போராட்டம் நடத்தினர். இதில் தேசிய கொடி பொருத்தப்பட்ட காரில் செருப்பு வீசிய சரண்யாவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்ததும் குறிப்பிடத்தக்கது.
ஐயா, நான் வந்து பெத்தானியபுரத்து, மதுரை பெத்தானியபுரத்தில் குடியிருந்தேன். என்னுடைய மக சரண்யா முதல் புருஷனை கட்டி கொடுத்து 2 குழந்தைய, ஆண் குழந்தைய பெற்றெடுத்தது. திடீர்னு என்னுடைய மருமக காணாமல் போய் தேடுறப்ப அவனை யாரோ கொலை பண்ணி போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதை ஈமச்சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வர்றப்ப என் மகளுக்கு 2வது திருமணம் இந்த கலியப்பட காட்டில் பாலன்றவருக்கு நான் கட்டி கொடுத்தேன். இதுவரையிலும் நாங்கள் ஒரு செராக்ஸி கடையை வச்சு நாங்கள் பொழைச்சிக்கிட்டு வந்தோம். நேற்று கடையை அடைச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது என் மகளை காணோம். நாலா பக்கம் தேடுறப்ப அங்கே எங்கள் தெருவிலே ஒரு இடத்துல கிடந்துச்சுன்னு சொல்லி ஒரு 2-3 பேர் காமிச்சாங்க. நாங்கள் போய் பார்த்தோன்னே ஒரு தூக்கி போட்டு எனக்கு இந்த குற்றவாளியை எப்படியாவது கண்டுபிடிச்சி நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் கேட்டுக்கோ. எனக்கு 2 பேரும் இருக்காங்க. அந்த அவங்களுக்கு நான் வளர்க்கணும் வைக்கணும். என்ன செய்ய போறேன்னு தெரியல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.